வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வானியல் நிறுவனத்தில் வேலை. மத்திய அரசின் கீழ் செயல்படும் நேஷ்னல் சென்டர் ஃபார் அஸ்ட்ரோபிசிக்ஸ் நிறுவனத்தில் கிளர்க், டிரைவர், வாட்ச்மேன், பணி உதவியாளர், நிர்வாக உதவியாளர், தொழில்நுட்ப உதவியாளர், உதவியாளர், சமையல்காரர், ட்ரேட்ஸ்மேன், லேப் அசிஸ்டன்ட் உட்பட முப்பத்தி மூணு இடங்கள் காலியாக உள்ளன. கல்வி தகுதி டிரைவர் ஒர்க் அசிஸ்டன்ட் பணிக்கு பத்தாம் வகுப்பும், லேப் அசிஸ்டன்ட் பணிக்கு பன்னிரெண்டாம் வகுப்பும், மற்ற பணிகளுக்கு டிகிரியும் முடித்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி N C R A dot T I F R dot R E S dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.